மகாபெரிவாச்சரணம். கார்த்திகை புராணம். கார்த்திகை புராணத்துல கலக்கியானவள் நற்கதி அடைந்த விஷயங்களை பூரா கேட்ட பாமையானவள் மனம் சந்தோஷம் அடைந்தவளாக அடுத்தது இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறாள். அதாவது நாம் என்ன விஷயங்களை தெரிந்து கொண்டால் நமக்கு உத்தமமோ, அதனால் நமக்கு புண்ணியமோ, அதுபோல் அவள் நமக்காக கேள்விகளை கேட்கிறாள். இப்பொழுது என்ன கேட்கிறாள் என்றால், சிம்ஹாத்ரி மலை, அதுக்கு சமீபத்தில் ஓடக்கூடிய கிருஷ்ணவேணி நதியினுடைய பிரபாவம், இந்த கஷேத்திரத்தின் மகிமை. இதை சொல்ல சொன்னோன்னு பரமாத்மா சொல்றாரா, யாராலையும் இதை சொல்லணும்னு முடியாது, நான் கொஞ்சம் எடுத்துரைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். முன்னொரு காலத்துல சாட்சன் அப்படின்னு சொல்லிட்டு மனு இருக்கார். அந்த மனுவுக்கு உதவியாக பிரம்மாவானவர் யாகம் செய்ய வேண்டி அந்த சிம்மாஸ்ரீ பர்வத்தின் பூர்வ பாகத்துல யாகசாலையை நிர்மாணிக்கிறார். இப்ப யாகம் செய்யணும்னா அதுக்கு சாமகிரேகள், ஹரிஹர பிரம்மன், சமஸ்த தேவர்கள் எல்லாம் வரணும். எல்லாரும் வர்றாங்க. அப்ப பிருகு முதலான முனிஸ்ரேஷர்கள் அங்க அமர்ந்திருக்காங்க. இப்ப யாகம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு யாக தீட்சை கொடுக்கணும். அப்ப எல்லாரும் பண்றாங்க, பிரம்மாவுக்கே அதை கொடுத்துடலாம் யாக தீட்சை அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சொல்லணும்னா சதுர்முகர்கிட்ட இவர் சொல்றாரு, அதாவது பிரம்மா கிட்ட பிருகு சொல்றாரு. அப்ப இது போல நாங்க எல்லாரும் உனக்கு தான் யாக தீட்சை கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம். சரி, நீ உன்னுடைய தேவியான சரஸ்வதியை இங்க வர சொல்லு, அவள் வந்தா சரியா இருக்கும், ஏன்னா ஆரம்பிக்கக்கூடிய நேரமாயிடுச்சுன்னு சொல்லி சொல்ல இவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டா சரஸ்வதி தேவி வரவழைக்க முடியறாரு, முயற்சி பண்றாரு, முடியல, இன்னும் காணோம். ஆனா இங்க நேரம் ஆயிக்கொண்டே இருக்கு. இப்ப இந்த இவ்வளோ பெரிய யாகம் அப்படிங்கிறப்ப அதாவது அதற்குரிய காலத்தில் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த காயத்ரி தேவி இருக்கா இல்லையா, இவளும் பிரம்மதேவருடைய புண்ணியவசத்தினாலே பாரியையாக அடைந்தவள், ஆகையால இவளை வச்சு நம்ம வந்து யாகத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வர், மகாவிஷ்ணு, பிருகு மகரிஷி எல்லாரும் சம்மதிக்க இவங்களை வச்சு ஆரம்பிக்குது. சரியாக காயத்ரியாக இருக்கக்கூடிய அவளுடன் யாகம் செய்யும் பொழுது சரஸ்வதியானவள் யாகசாலையை அடைந்து காயத்ரியோடு பிரம்மதேவர் இந்த யாக தீட்சையை வச்சு யாகம் நடத்திட்டு இருக்கிறத பார்த்து அவளுக்கு கோபம் வருது. அப்ப கோபம் வந்தவொடனே என்ன கேட்கிறான், தர்மபத்தினியாக இருக்கக்கூடிய என்னை தவிர்த்து காயத்ரியை வைத்துக்கொண்டு எப்படி யாகம் ஆரம்பம் செய்தீர்கள்? இது தவறு. சொந்த தர்மபத்னியை விட்டுவிட்டு மாற்றாளை வைத்துக்கொண்டு யாகம் நடத்தலாம் என்று எந்த தர்மசாஸ்திரத்தில் கூறப்பட்டு இருக்கிறது? இது அதர்மம், அநீதி. அதனால இந்த யாகம் நட இந்த இடத்துல துர்பக்ஷம், பயம், மரணம் இந்த மூன்றும் ஏற்படட்டும். நான் உட்காரும் பீடத்தில் இந்த காயத்ரியை யார் உட்கார நியமித்தார்களோ அவர்கள் ஜலஸ்வரூபமாகவும் அதா சதா ஜலம் ஓடிக்கொண்டிருக்கும் நதியாகவும், தவிர காயத்ரியானவர் எனக்கு சமதியா இருக்கிற பீடத்தில் அமர்ந்ததினால் சர்வகாலமும் உலகத்தில் எல்லோராலும் கொண்டாடப்படும் பெரிய நதியாகவும் ஆகக்கடுவது அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்கிறார். இதை கேட்ட உடனே காயத்ரி தேவி, இந்திராதி தேவர்கள், முனிவர்கள் எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே நடுங்குறாங்க. என்னடா இது இவ்வளோ பெரிய சாபத்தை கொடுத்து விட்டாளே அப்படின்னு சொன்னவொடனே அவ என்ன சொல்றா அப்படின்னா, காயத்ரி, நான் நதியை அடைவேன் என்றால் நீயும் ஒரு நதியாக ஓடக்கடவுது அப்படின்னு சொல்லிட்டு பிரதி சாபம் கொடுக்க எல்லாரும் என்ன பண்றாங்க, இவங்களோட கோபத்தை நாம் அடக்க வேண்டும், இல்லைன்னா சாபம் அதற்கு பதில் சாபம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக சரஸ்வதி தேவியை வணங்கி, கலைவாணி, சமஸ்த தேவர்களும் தங்களால் ஜபிக்கப்பட்டோம். இப்ப நாங்கள் ஜலரூபத்துடன் நதியாகி விடுவோம், பிறகு மூவுலகமும் நசிந்து விடும், இதனால இந்த சாபத்தை மாற்றிவிடு அப்படின்னு பிரார்த்திக்கிறாங்க. அப்ப சரஸ்வதி சொல்கிறா, தேவர்களை நான் கொடுத்த சாபம் மேலாது. மேலும் ஒரு யாகமோ யஜ்ஞமோ செய்யணும் அப்படின்னா முதலில் மூலப்பொருளாகிய விக்னேஸ்வரரை பூஜிக்க வேண்டும். எங்க அதுவும் செய்யல, அதனால தான் நீங்கள் செய்த யாகத்தில் விக்னம் ஏற்பட காரணம் உண்டாயிற்று. ஆக நம்ம முதல்ல விக்னேஸ்வரரை பூஜை செய்வது அப்படிங்கிறது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒன்று. ஆனால் எப்பொழுதுமே எந்த பூஜையை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் விக்னேஸ்வரரை முதலில் ஆவாகனம் செய்வது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்கள் உங்கள் அம்சங்களாக நதியாக பெருகி ஓடுங்கள். நாங்கள் இருவரும், அதாவது காயத்ரி சரஸ்வதி ஆக நாங்கள் ரெண்டு பேருமே நதியாகி மேற்கு முகமாக செல்கிறோம் அப்படின்னு சொல்ல பிரம்மா விஷ்ணு சிவன் முதலான தங்கள் தங்கள் அம்சங்களால் ஜலபூதமாக இருக்கும் நாமத்துடனும் பரமேஸ்வரர் வேணியாகவும் பிரம்மாவானவர் கூர்மதி என்று பெயர் பெற்று நதி ரூபமாக விளங்கினார்கள். இப்ப எல்லாரும் தங்கள் தங்கள் அம்சங்களால் சகிபர்வதத்தின் அடியிலிருந்து நதியாக பெருகி ஓடுகிறார்கள். காயத்ரியும் சரஸ்வதியும் மேற்கே நோக்கி செல்லும் நதி ரூபம் பெற்றார்கள். இவைகள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஹரிஹரனான மகாபலி, ஜாபாலி மற்றும் பிருகு முதலிய ரிஷிகளும் கிருஷ்ணை, வேணி, கோர்மதி நதிகளின் மகாத்மியத்தை அறிந்து அந்த தியானமானார்கள். அதனால இந்த கிருஷ்ண, வேணி, கூர்மதி ஆகிய மூன்று நதிகளின் உத்பவத்தை எவனொருவன் கேட்கிறானோ, ஏன்னா எப்படி உற்பத்தி ஆகுது அப்படின்னு நமக்கே தெரியலையே இத்தனை நாளுமா, அப்ப இதை தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்ப கேட்கிறானோ வாசிக்கிறானோ அவன் பிரம்மஹத்தி தோஷங்களில் இருந்து விடுபட்டு ஜீவன் முக்தன் ஆவான் என்று பகவன் பாமையிடம் தெரிவித்தார். மகாபெரியவா சரணம்.